என் செல்ல குழந்தையை இந்த வராகியின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். என் தங்கமே, இந்த வராகியின் வாக்கினை இன்று கேட்டு முடித்த 10வது நிமிடத்தில் உன் மனம் மகிழும்படி ஒரு நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, வாழ்க்கையில் போராட்டங்கள், வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாகிவிட்டது. அதை ஒருபோதும் நான் மறக்கவில்லை. நடப்பதையெல்லாம் அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் இல்லை என்று ஒரு நாளும் நான் சொல்ல போவது இல்லை. நீ பொய் சொல்வது தானாகவே நான் உண்மை சொல்வதாகவும் ஒரு நாள் அம்மா உன்னிடத்தில் ஒருபோதும் சொல்லவில்லை. அப்படி இருக்கும்போது இன்று இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடித்த 10வது நிமிடத்தில் உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று உனக்கு வாக்கு சொல்கின்றேன். அப்படியானால் என்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ இன்று கேட்கவில்லை என்றால் நாளை கேட்டாலும் என்றாவது இந்த பதிவை கேட்டாலும் நிச்சயமாக 10வது நிமிடத்தில் உனக்கான நல்ல செய்தி வரப்போகிறது. உன்னுடைய நம்பிக்கைக்குரியவள் இந்த வராகியானவள் நானாக இருக்கும்போது நிச்சயமாக எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நீ இதனை கேட்க வேண்டும். நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு முறை முடிவெடுத்த பிறகு நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அதை நிச்சயமாக யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த அத்தனை பிரச்சனைகளையும் அத்தனை சோதனைகளையும் உனக்கு நல்ல தீர்வு ஒன்று கிடைக்கத்தான் போகின்றது. அந்த தீர்வு இந்த வராகியின் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, உன்னை இந்த வாழ்க்கையில் யாரெல்லாம் வீழ்த்திவிட வேண்டும் என்று நினைத்து சூழ்ச்சி வலையை பின்னிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் நீ அனுபவித்த சோதனைகள் எல்லாம் நிச்சயமாக மாறும். இப்போது உன்னுடைய நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. அவர்களுக்கான கெட்ட நேரம் தொடங்கிவிட்டது. இன்று அவர்கள் அனுபவிக்க போகின்ற நேரமானது அவர்களுக்கான கெட்ட நேரம் தொடங்கிவிட்டது. என் பிள்ளை, நீ எப்படிப்பட்ட குழந்தை அல்லவா? நமக்கு ஒருவர் இத்தனை கஷ்டங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்று என் பிள்ளை தெரிந்துவிட்ட பிறகும் கூட அவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைக்கவில்லை. என் தங்க பிள்ளையே, மாறாக இந்த தாயானவள் என்னிடத்தில் என்ன சொல்கிறாய்? அம்மா அவர்கள் செய்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்றுதான் சொல்கின்றாய். நிச்சயமாக எந்த தண்டனையும் கொடுக்க வேண்டாம் என்று கொடுத்த கஷ்டத்தினால் அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தது. அப்படி என்றால் அதை நினைத்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து விட்டு போகட்டும். என்னால் தான் மகிழ்ச்சி அடைய முடியவில்லை, அவர்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும் என்று என் குழந்தை நீ என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? இந்த அளவிற்கு உன்னை போல யாராலும் சிந்திக்க முடியாது. இத்தனை நல்ல எண்ணங்களும் நல்ல உள்ளமும் கொண்ட என்னுடைய குழந்தை உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது நடத்தி கொடுப்பேன். கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய கடமை அல்லவா? நான் அத்தனை சுலபமெல்லாம் உன்னை கைவிட்டு விடுவது கிடையாது. என் குழந்தையே, அம்மா உடனடியாக தீர்வு நிச்சயமாக கொடுக்கவில்லை என்று எண்ணி என் மீது நீ நம்பிக்கை இழந்து விடாதே. நான் எப்போதும் எல்லாவற்றையுமே கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எது சரி என்று எது தவறு என்று நான் தெரிந்து வைத்து கொண்டுதான் உனக்கு ஒவ்வொன்றையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் இந்த சூழ்நிலை கண்டு நீ ஒரு நாளும் பயம் கொள்ளாதே. என் தங்கப்பிள்ளையே, நடப்பதெல்லாம் உன்னுடைய நல்லதற்காக மட்டும்தான் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, யார் யாருக்கெல்லாம் உன்னை பார்த்து பொறாமைப்பட்டார்களோ, என்னென்ன வார்த்தை வேண்டுமானாலும் அவர்கள் எளிதாக சொல்லிவிட்டு செல்வார்கள். அதையெல்லாம் உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. சிலர் நிச்சயமாக இன்னும் ஒருபடி இறங்கி நீ எல்லாம் எங்கே வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய் என்று இன்னும் எளிதாக சொல்லிவிட்டு செல்வார்கள். அதனால் அந்த வார்த்தைகள் உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு பாதித்திருக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன் அல்லவா? என் பிள்ளையே, நீயோ மனதிற்குள் நிச்சயமாக அந்த அளவிற்கு இத்தனை கஷ்டங்களையும் சுமந்து கொண்டு ஒரு வார்த்தை கூட அவர்களை பார்த்து நீ பேசாமல் திரும்பி பார்க்காமல் வந்து விடுகின்றாய். அவர்களின் குணம் அடுத்தவர்களை கெடுப்பது என்றால் உன்னுடைய குணம் யாருக்கும் எந்தவித தண்டனையும் கொடுப்பது கிடையாது என்று கொடுக்குமானால் விலகி செல்வதும் நீ யார் மனதையும் நோகடிப்பதற்கு விரும்புவது கிடையாது. யாரும் உன்னை பார்த்து என்ன சொன்னாலும் பரவாயில்லை, அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அவர்கள் இதை சொல்வாயானால் மனமகிழ்ச்சி அடைவார்கள். ஏனென்றால் அடைந்து விட்டு போகட்டும் என்று சொல்லிவிட்டு நீ கடந்து வந்து விடுவாய். இப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கை என் பிள்ளை உன்னுடைய மனநிலையில் என் பிள்ளை இப்படி ஒரு கஷ்டங்களும் இந்த தாயானவள் எத்தனை எத்தனை செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் என்று தெரியுமா? உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விடவும் உன் வாழ்க்கையில் சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நீ வேண்டி விரும்பி கேட்டதும் என் பிள்ளை உன்னுடைய மனதிற்குள் நீ என்னிடம் சொல்லாமல் சென்ற விஷயங்களையும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன்.
என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் அல்லவா? அத்தனை எளிதாக பெற்றுவிட முடியாத வரம் அல்லவா? இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போகின்றேன். மிக பெரிய அதிசயம் என் பிள்ளைக்கு. முதலில் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் என் மீது என் பிள்ளை நீ செலுத்து. மற்றவர்களை பற்றி நினைக்காமல் அம்மா என்னை பற்றி அதிகமாக மட்டும் நீ நினைத்து கொண்டே சிந்தித்து கொண்டே இரு. நான் உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்களை விட அதிகமாக சிந்தித்து கொண்டே இருக்கின்றேன். தீயவர்களை சுற்றி இருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் உன் அம்மா நானும் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. அவர்களுக்கு நீ மன்னிப்பை கொடுக்கலாம். அவர்கள் செய்கின்ற விஷயங்களை கண்டு நீ காணாமல் செல்லலாம். ஆனால் உன் அம்மா நான் எப்படி ஒருபோதும் அந்த விஷயங்களை கண்டுகொள்ளாமல் இருக்க முடியும்? முடியாதல்லவா? என் குழந்தை படுகின்ற கஷ்டங்களை பார்த்துவிட்ட பிறகும் கூட உன் அம்மா நான் அமைதியாக இருந்துவிட முடியாது. என்னென்ன விஷயங்கள் என் பிள்ளைக்கு இந்த அளவிற்கு சோதனைகளை கொடுத்தவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் என் பிள்ளைக்கு தண்டனை உறுதியாக அவர்களுக்கு கொடுக்க போகிறேன். என் பிள்ளை, நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கப் போகின்றது என்றால் நீ சந்தோஷப்படுவதை விட உன்னை பார்த்து வயிற்றெரிச்சல் படுகிறார்கள். என் தங்க பிள்ளையே, ஏராளம் உனக்கு எப்படி நடந்தது என்று எண்ணி வயிற்றெரிச்சல் படுகிறார்கள். அப்படி இருக்கும்போது இங்கு ஏராளம். அதனால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் வேதனைப்படாமல் வராகி எப்போதும் உனக்கு ஒரு துணையாக இருக்கிறாள் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, இரவு நேரங்களில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்த்து அதை நீ நினைத்து பார்த்து அழுவதற்கான நேரம் கிடையாது. இந்த இரவு நேரம் உனக்குள் நிச்சயமாக தெளிவை கொடுக்க வேண்டிய நேரம். எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்த என் குழந்தை நீ, நமக்கு இனி உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இருக்காது என்பதை நீ உணரத் தொடங்கிவிட்டாய். என் குழந்தை, இனி ஒருபோதும் நீ உன் வாழ்க்கையை நினைத்து வேதனைப்பட வேண்டாம். என் தங்க பிள்ளையே, வருத்தப்பட வேண்டாம். இரவு நேரத்தில் உன் மனதில் இருக்கின்ற துன்பங்களை எல்லாம் களைந்து மன நிம்மதி வேண்டும், மன நிம்மதியான உறுதி வேண்டும். இவையெல்லாம் இருந்து விட்டால் நாளை விடியலில் உனக்கு நல்ல செய்தி நிச்சயமாக வந்தே சீரும். என் குழந்தையே, உன் மனது எது நினைக்கின்றதோ அதுதான் நிச்சயமாக வந்தே தீரும், வாழ்க்கையாக மாறும். நடக்கும் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக நடக்கும், நடக்காது என்று நினைப்பாயானால் அதன் பிறகு நீ என்ன செய்தாலுமே உன் வாழ்க்கையில் நடக்காமலே போய்விடும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றைக்கும் நம்பிக்கையோடு இருக்கின்ற என்னுடைய குழந்தை, வாழ்க்கை நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த வராகி என்னுடைய பொறுப்பல்லவா என்பதையும் நீ மறந்து விடாதே. கண்மூடி கண் திறக்கின்ற நேரத்தில் என் பிள்ளைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியானதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மா உன்னை பற்றி சுற்றி இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உன் மனம் எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை வந்து சேரப் போகின்றது. என் குழந்தை, நீ என்றென்றுக்கும் எப்போதும் மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.